அண்மை செய்தியை பார்க்கிறோம். பிப்ரவரி 26-ல் Chennai யில் தவெகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஈசிஆர் அருகே இடம் தேர்வு செய்யப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் ஈசிஆரில் உள்ள கன்ஃபுளுயன்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று தற்போது தகவல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில், இப்போ பொதுக்குழு நடைபெறும் தேதி உறுதி செய்யப்பட்டிருக்கு, தகவல்கள்.
லாவண்யா, தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் பொதுக்குழு கூட்டமானது வருகிற 26ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான இடம் தேர்வு 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. முதலில் YMCA, அதாவது நந்தனத்தில் இருக்கக்கூடிய YMCA மைதானத்தில் நடத்துவதற்காக திட்டமிட்டார்கள். ஆனால் அதற்கு அனுமதி கேட்கும் போது காவல்துறை அனுமதி உள்ளிட்ட NOC முன்கூட்டியே கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தால் அந்த அனுமதி மறுக்கப்பட்டது. நிர்வாகத்தினர் அனுமதி தரவில்லை என்று கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் ECR பகுதியில் இருக்கக்கூடிய கான்ஃபுளுயன்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் ஆய்வு செய்தார்கள். குறிப்பாக இந்த வேலையை 3 பேரிடம் விஜய் கொடுத்திருந்தார். அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி ஆகிய மூவரிடம் கொடுத்திருந்தார். அவர்கள் மூவரும் சென்று அந்த இடத்தை ஆய்வு செய்தார்கள். இந்த நிலையில்தான் தேதியானது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 26ஆம் தேதி நடைபெறலாம் என்று தகவல்கள் வெளியாகி வந்தன. இருந்தாலும் அந்த இடம் தேர்வு இறுதியாகாமல் இருந்ததன் காரணமாக அந்த தேதி உறுதி செய்யப்படாமல் இருந்தது. இந்த நிலையில்தான் 26ஆம் தேதி அந்த ஆய்வு செய்யப்பட்ட அந்த கான்ஃபுளுயன்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் அந்த நிகழ்வை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அது பொதுக்குழு மற்றும் கட்சியுடைய ஆண்டு விழா ஆகிய 2 நிகழ்வாக அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. லாவண்யா.
நன்றி செந்தில் விவரங்களுக்காக.